கைஸ், நம்ம வந்து வெங்காயம் தக்காளி தொக்கு தான் பார்க்க போகிறோம். ப்ளைனாக பண்ண போகிறோம், சிம்பிளாக. மூணு வெங்காயம் வந்து பெருசாக எடுத்து கட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு சும்மா பச்சை மிளகா போட்டிருக்கேன். சாம்பார் பொடியும் போட போகிறேன். மூணு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் பார்க்க போகிறோம். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், ஒரே ஒரு பிஞ்ச் சோம்பு, ஒரு ரெண்டு மிளகு. கடுகு வெடித்ததும் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். பெருங்காயம். இப்போ வெங்காயம் ஃபஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் அந்த தொக்கு. இது வந்து நம்ம டிஃபன் ஐட்டத்துக்கும் நம்ம வந்து தொட்டுக்கலாம் சைட் டிஷ்ஷாக. சாதத்துக்கும் சுட சுட போட்டுன்ட்டு நெய்யோ எண்ணெயோ விட்டு இதையும் பிசைஞ்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். வெங்காயம் வதங்க ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் வதங்கின அப்புறம் நம்ம வந்து சாம்பார் பொடி சேர்த்துட்டு அது எல்லாமே வெந்த அப்புறம் நல்லா எண்ணெய் திரண்டு வரும். அப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இன்னும் மஞ்சள் பொடியும் சாம்பார் பொடி மட்டும்தான் சேர்க்கணும், உப்பு சேர்க்கணும். மஞ்சத்தூள், சாம்பார் பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது கலக்கி விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம மூடி வச்சுட்டோம்னா அழகாக வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். ஸோ எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சுட்டு அழகாக வெந்துட்டு பாருங்கள். அவ்வளோதான். சிம்மில் வச்சுட்டோம்னா, ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சோம்னா சிம்லேயும் இல்லாமல் மீடியம்லேயும் இல்லாமல் அழகாக வந்து அடி பிடிக்காமல் குழஞ்சி வந்துடும். இது எல்லாத்துக்குமே நம்ம சாதம், இட்லி, தோசை, chappathi எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தக்காளியும் இருக்கிறதுனால சீக்கிரம் கெட்டு போகாது, புளிப்பு இருக்கிறதுனால. அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.